நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை தொடர்பான பண மோசடி வழக்கில் காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி மீதும் அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. காங்கிரஸ் அயலக பிரிவின் தலைவர் சாம் பிட்ரோடாவும் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். ஏ என் ஐ செய்தி நிறுவனத்தின் தகவல் படி இரண்டாயிரத்தி ரெண்டு பண மோசடி தடுப்பு சட்டத்தின் பிரிவுகள் நாற்பத்தி நான்கு மற்றும் நாற்பத்தி ஐந்தின் கீழ் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு அசோசியேட்டட் ஜர்னல்ஸ் லிமிடெட் மற்றும் யங் இந்தியன் பிரைவேட் லிமிடெட் ஆகியவற்றுக்கு இடையேயான நிதி முறைகேடுகளை மையமாக கொண்டுள்ளது. காந்தி குடும்பத்தினர் ஒய் ஐ எல் நிறுவனத்தில் பெரும்பான்மை பங்குதாரர்களாக உள்ளனர். ஏ என் ஐ செய்தி நிறுவனத்தின் தகவல் படி இரண்டாயிரத்தி ரெண்டு பண மோசடி தடுப்பு சட்டத்தின் பிரிவுகள் நாற்பத்தி நான்கு மற்றும் நாற்பத்தி ஐந்தின் கீழ் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பண மோசடி தடுப்பு சட்டத்தின் பிரிவு நான்கின் கீழ் தண்டனைக்குரிய பண மோசடி குற்றங்களை அமலாக்கத்துறை குற்றம் சாட்டுகிறது. பிரிவுகள் மூன்று மற்றும் எழுபதை மீறுவதாக கூறுகிறது. சிறப்பு நீதிபதி விஷால் கோக்லி அடுத்த விசாரணையில் வழக்கு டைரிகளை சமர்ப்பிக்க அமலாக்கத்துறையின் சிறப்பு ஆலோசகர் மற்றும் விசாரணை அதிகாரிக்கு உத்தரவிட்டார். கூடுதலாக இந்த வழக்கில் தொடர்புடைய ரூபாய் அறுநூத்தி அறுபத்தி ஒன்று கோடி மதிப்புள்ள அசையா சொத்துக்களை கையகப்படுத்த அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. முன்னர் பறிமுதல் செய்யப்பட்ட இந்த சொத்துக்களில் டெல்லியில் உள்ள ஹெரால்ட் ஹவுஸ், மும்பை மற்றும் லக்னோவில் உள்ள ஏ ஜே எல் கட்டிடங்கள் மற்றும் Jindal South West Projects Limited நிறுவனத்திற்கு குத்தகைக்கு விடப்பட்ட வளாகங்கள் ஆகியவை அடங்கும். சென்ற ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி இந்த வழக்கு தொடர்பாக ரூபாய் அறுநூத்தி அறுபத்தி ஒன்று கோடி மதிப்புள்ள அசையா சொத்துக்களை கையகப்படுத்த அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பியது. டெல்லியில் உள்ள ஹெரால்டு ஹவுஸ், மும்பையில் பந்த்ரா பகுதியில் உள்ள ஒரு கட்டிடம் மற்றும் லக்னோவில் உள்ள மற்றொரு கட்டிடம் ஆகியவை அந்த நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டிருந்தன. இந்த சொத்துக்கள் முன்னர் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறையால் முடக்கப்பட்டன. யங் இந்தியன் நிறுவனத்தின் மூலம் அசோசியேட் ஜர்னல்ஸின் யங் இந்தியன் நிறுவனத்தின் மூலம் அசோசியேட் ஜர்னல்ஸின் சொத்துக்களை கையகப்படுத்துவதில் காந்தி குடும்பத்தினர் குற்றசதி மற்றும் நிதி மோசடி செய்ததாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியது. போலி நன்கொடைகள், போலியான முன்பணம் மற்றும் போலி விளம்பரங்கள் மூலமாக கூடுதல் வருமானம் ஈட்ட ஒய் ஐ எல் மற்றும் ஏ ஜே எல் சொத்துக்கள் பயன்படுத்தப்பட்டதாக அமலாக்கத்துறை கூறுகிறது. இடி பணப்பரிமாற்றம் மற்றும் பிற பரிவர்த்தனைகள் குறித்த ஆவண ஆதாரங்களை சமர்ப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே இடி சோனியா காந்தி, ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸ் முன்னாள் பொருளாளர்கள் மோதிலால் வோரா மற்றும் ஆஸ்கார் பெர்னாண்டஸ் ஆகியோரிடம் பல முறை விசாரணை நடத்தியுள்ளது. அவர்களின் வாக்குமூலங்கள் குற்றப்பத்திரிகையில் ஒரு பகுதியாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. மும்பை, டெல்லி மற்றும் லக்னோவில் உள்ள நிலம் மற்றும் கட்டிடங்கள் உட்பட ரூபாய் எழுநூத்தி எண்பது கோடி மதிப்புள்ள A J L சொத்துக்களை கையகப்படுத்தும் நடவடிக்கைகளை இடி தொடங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த குற்றப்பத்திரிகையை ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள சிறப்பு நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது. இது சோனியா காந்தி குடும்பத்தினருக்கும் அவர்களுக்கு நெருக்கமானவர்களுக்கும் எதிரான வழக்கில் ஒரு முக்கியமான திருப்பமாக கருதப்படுகிறது. அமலாக்கத்துறையால் குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ள காங்கிரஸ் நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையை மீட்டெடுப்பதற்கான திட்டத்தில் எந்த தவறும் செய்யவில்லை என வாதிடுகிறது. இந்த வழக்கு விசாரணையை சிறுமையான பழிவாங்கும் தந்திரம் என்று காங்கிரஸ் விமர்சிக்கிறது. அமலாக்கத்துறை பாஜகவின் கூட்டணியிலே இணைந்துவிட்டது என்றும் காங்கிரஸ் சாடுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.